சில விஷயங்கள் நம்ம சக்திக்கு மீறி நடக்கும். அதை நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. பிறக்கிறதும் இறக்கிறதும் வந்து அது வந்து கடவுளுடைய முடிவு. நம்மெல்லாம் சாதாரணமான மனுஷங்க. எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு பாரதி. மகத்திய ஆண்டவன் இந்த சின்ன வயசுலயே கூப்பிட்டுக்கிட்டதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னா, நம்ம எல்லாரையும் கூப்பிட்டுக்காம இன்னும் இங்கேயே விட்டு வச்சிருக்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. பட் அது என்னங்கிறது நமக்கு தெரியாது, நமக்கு புரியாது. அது வந்து தெய்வ ரகசியம். நம்ம என்ன பண்ணாலும் தெரிஞ்சுக்க முடியாது. சோ இதை விட்டு நம்ம வெளியில வரணும். எங்க அப்பா இறந்த பிறகு எங்க அம்மா எனக்காக வாழ்ந்தாங்க, நான் எங்க அம்மாவுக்காக வாழ்ந்தேன். அதே மாதிரிதான் நீயும் வாழ்ந்தாகணும். புரியல? சந்தோஷ பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாரு. சந்தோஷ் இப்ப வந்து ஒரு பெரிய சோகத்துல இருக்காரு. எந்த அளவுக்கு சோகனா அவரால் அழக்கூட முடியாத அளவுக்கு ஒரு ஆழ்ந்த சோகத்துல இருக்காரு. பாவம் அந்த மனுஷன். அவர் என்ன பண்ணுவாரு? யாருக்காக அழுவாரு? இறந்து போன மகதிக்காக அழுவாரா? இல்ல கனவா கலைஞ்சு போன குழந்தைக்காக அழுவாரா? இல்லன்னா இந்த ரெண்டு பேரையும் இழந்த உனக்காக அழுவாரா? இல்ல தனக்காக அழுவாரா? சொல்லு. உன்னுடைய சோகம் வந்து சுயநலமா ஆயிடக்கூடாது பாரதி. இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருடைய கவனமும் இப்போ உன் மேலதான் இருக்கு. இதனால வந்து சந்தோஷ் இப்ப யாருமே சரியா கவனிக்காம இருக்காங்க. சந்தோஷ் வந்து ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்காரு. எந்த அளவுக்குன்னா ஒரு அணை முழுக்க தண்ணியால நிரம்பி அந்த அணை எந்த நேரத்திலையும் உடையலாம் அப்படிங்கிற பொசிஷன்ல அவர் இருக்காரு. இப்படியே அவர் இருக்கிறது வந்து நல்லது கிடையாது பாரதி, கண்டிப்பா நல்லது கிடையாது. சோ நீ சுயநலவாதியா உன்னை பத்தி மட்டுமே யோசிக்காத, சந்தோஷ பத்தி யோசி. உனக்கு இன்னும் வாழ்க்கை இருக்கு, அதை பத்தி யோசி. இந்த சோகத்துல இருந்து நீ மீண்டு வரணும். உன்னால முடியும், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. நீ மௌனமாயிட்ட, ஆனா உன்னுடைய மௌனம் சந்தோஷ போட்டு அப்படியே இறுக்கிட்டு இருக்கு. அந்த இறுக்கத்தை உடைச்சாகணும். அதை உடைக்கிறதுக்கு உன்னால மட்டும்தான் முடியும் பாரதி. பிளீஸ் இந்த சோகத்துல இருந்து மீண்டு வா, மறுபடியும் எழுந்து வா. வாழ்க்கைங்கிறது இன்னும் இருக்கு. சந்தோஷ பத்தி யோசி.
சந்தோஷ் அழணும், வாய் விட்டு மனசு விட்டு உடஞ்சி அழணும். அப்படி அழுதாதான் அவரால் சகஜ நிலைக்கு வர முடியும். அவரை சகஜ நிலைக்கு கொண்டு வரதுக்கு உன்னால மட்டும்தான் முடியும் பாரதி. பிளீஸ். இதெல்லாம் வந்து நான் ஒரு ஆறுதலுக்காகவோ இல்ல அட்வைஸாவோ சொல்லல. என்னமோ உன்கிட்ட இதெல்லாம் ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன். ஓகே, நான் வரேன்.
இந்த மாதிரி என் மேல இருக்க கோவத்துல தயவுசெய்து உன் வயிற்றுல வளர நம்ம குழந்தைய நம்ம குழந்தைய அழிச்சிடாத பாரதி. ஏன்னா இப்போ பிறக்க போறது நம்ம குழந்தை மட்டும் கிடையாது, என் அம்மா.
என்னோட அம்மா தான் உன் வயிற்றுல பிறக்க போறாங்க. சின்ன வயசுல அவங்களால கிடைக்காத பாசத்தெல்லாம் இப்ப உன் வயிற்றுல ஏன் மகளா பிறந்து அதனால கொடுக்க போறாங்க. தயவு செய்து என் குழந்தைய என் அம்மா வளைச்சிடாத பாரதி, பிளீஸ்.
சந்தோஷ் வந்து ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்காரு. எந்த அளவுக்குன்னா ஒரு அணை முழுக்க தண்ணியால நிரம்பி அந்த அணை எந்த நேரத்திலையும் உடையலாம் அப்படிங்கிற பொசிஷன்ல அவர் இருக்காரு. இப்படியே அவர் இருக்கிறது வந்து நல்லது கிடையாது பாரதி. சோ நீ சுயநலவாதியா உன்னை பத்தி மட்டுமே யோசிக்காத, சந்தோஷ பத்தி யோசி. உனக்கு இன்னும் வாழ்க்கை இருக்கு.
ஏன் சந்தோஷ், ஏன் இப்படி நடந்துச்சு? பாவம் மகதி யாருக்குமே தப்பு நினைக்காதவ சந்தோஷ். பொறக்காத குழந்தை என்ன தப்பு பண்ணுச்சு சந்தோஷ்? குழந்தைய கண்ணிலேயே காட்டாம எடுத்துக்க எப்படி எப்படி மனசு வந்துச்சு சந்தோஷ்? உங்களால தூங்க முடியாதுன்னு எனக்கு தெரியும் Santhosh. Sorry sorry Santhosh, sorry. Santhosh, மார்ச்சுவரியில மகத்தைய பார்க்க வேண்டாம்னு நீங்க சொன்னதை நான் கேட்டிருந்தா நம்ம குழந்தை மட்டுமாவது இருந்திருக்கும்ல.
சந்தோஷ், நீங்க எதுவுமே பேசாம இருக்கிறது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சந்தோஷ். அழுதுருங்க சந்தோஷ். இல்ல என்ன அடிச்சிருங்க சந்தோஷ். ஏன் சந்தோஷ், ஏன் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க? உன் வயித்துல இருக்கிறது குழந்தை இல்ல, என் அம்மான்னு நீங்க சொன்னது எனக்கு இன்னும் ஞாபகத்துல இருக்கு சந்தோஷ். இப்படி நடக்கும்னு நான் நினைக்கல Santhosh. Sorry Santhosh, sorry sorry sorry.
என் அம்மா சாகும்போது எனக்கு ரொம்ப சின்ன வயசு. பெருசாக எனக்கு எதுவும் ஞாபகத்துக்கு வரல. அதனால் அது என்னை பெருசாக பாதிக்கலை. இப்போதான் வாழ்க்கைனா என்ன, உறவுனா என்ன, உண்மையான சந்தோஷம்னா என்னன்னு புரிஞ்சிருக்கு. என்னை பிடிச்சவங்களை இது வரைக்கும் நான் இழந்ததே இல்லை. இதுதான் முதல் தடவை நான் நானும் அழணும். சத்தம் போட்டு ஓன்னு அழணும். உன் மடியில் படுத்து உன் மடியில் படுத்து அழணும்னு தோணுச்சு. ஆனால் என் ஆனால் என்னால் முடியல. என் என் மனசை உடச்சு அழணும்னு நினச்சேன். உன் நிலைமையை பார்க்கும்போது வயிற்றுல இருந்த குழந்தை இழந்துட்டு, உன் தங்கச்சி இழந்துட்டு, நீ நீ படுற கஷ்டத்தை பார்க்கும்போது யாருக்கு அழுறது தெரியல எனக்கு. என் குழந்தைக்கு அழுறதா, உனக்காக அழுகிறதா, உன் தங்கச்சிக்காக அழுகிறதா? வரல. அப்ப அழ வரல. I couldn't cry. I couldn't cry. உன்னை பார்க்கும்போது அழ வரல. நான் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன், பாவம் பண்ணியிருக்கேன், நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கேன். நான் தண்டிக்கப்படலாம், அது குழந்தை, அது குழந்தை எனக்கு.
சந்தோஷ், உடைஞ்சு அழுதுருங்க சந்தோஷ். உள்ளுக்குள்ள வச்சுக்காதீங்க. அழுக வந்தா அழுதுடணும் சந்தோஷ், அழுதுடுங்க.
என் குழந்தை பிறந்த உடனே அதை எப்படி தூக்கணும், எப்படி கொஞ்சணும், என்னென்னமோ யோசிச்சு வச்சிருந்தேன். பேர் பேர் கூட இன்டர்நெட்ல செலக்ட் பண்ணிட்டேன். எல்லாம் போயிடுச்சு. எல்லாம் கண் கனவா போயிடுச்சு.
இல்ல சந்தோஷ், எல்லாத்துக்கும் ஏதோ காரணம் இருக்கு. இப்பதான் கதர் சொன்னாரு. நீங்க மனசை தேத்திக்கணும். உங்களை என்னால இப்படி பார்க்க முடியல சந்தோஷ்.
அப்பாவாயிட்டேன்னு ரொம்ப ரொம்ப பெருமைப்பட்டேன்.
ரோட்ல யாராவது ஒரு குழந்தை யாரையாவது அப்பான்னு கூப்பிடும் போதெல்லாம் என் குழந்தை என்னை என்னன்னு கூப்பிடும்? அப்பான்னு கூப்பிடுமா, இல்லை டேடின்னு கூப்பிடுமா? என்னன்னு என்ன என்னன்னு கூப்பிடணும்னா என்ன என்னன்னு கூப்பிடணும்னு என்னென்னமோ யோசிச்சு வச்சிருந்தேன். போச்சு போச்சு. நீ என்னோட பாவம் இல்லை, குழந்தை போச்சு, மகத்தியும் போயிட்டா, போச்சு, எல்லாமே போச்சு. It's gone, it's over, it's over, everything is over. உண்மையை சொல்லணும்னா மகத்தியோட மரணத்தை என்னால் தாங்கிக்க முடியல. நான் பாயில படுத்து தூங்க முடியாம கஷ்டப்பட்டதை மகத்தி எங்கிருந்து எப்படி எப்படி பார்த்தான்னு தெரியல. ஆனா அடுத்த நாள் காலையில எனக்காக எனக்காக பெட்டு வாங்கி அன்பு, அவ என் மேல அவ என் மேல வச்சிருந்த அன்பு, அவளுக்கு என்ன பிடிக்கும் இல்லை, மகத்துக்கு எல்லாத்தையும் பிடிக்கும். Thanks, thank you very much.
ரெண்டு நாள் ரெண்டு நாள் உங்கள் வீட்டில் மகதியோட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன்னா அதுக்கு நீ தான் காரணம். உண்மையான அன்பு, அவளோட பாசம், இதெல்லாம் இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு நீ தான் காரணம் Bharathi. I should thank you. Thanks. Mahathi பற்றி நினச்சாலும் எனக்கு வேணாம் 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 பாரதி, இதுக்கு மேலே அதை பற்றி பேச வேண்டாம். எனக்கு எனக்கு மனசில் ஒரு மாதிரி அன்னீசியாக இருக்கு, படப்படம் அடிச்சுக்குது. வேண்டாம், படுத்துக்கிறேன்.
இல்ல சந்தோஷ், இல்ல, நீங்க பேசணும். மனசுல இருக்கிறத கொட்டிடுங்க சந்தோஷ், அடைச்சு வைக்காதீங்க, பேசுங்க. இதுக்கு மேல எதையும் இழக்க எனக்கு தெம்பில்ல சந்தோஷ். ப்ளீஸ் பேசுங்க, பேசிடுங்க சந்தோஷ்.